நாளை ஞாயிற்றுக்கிழமை, நாளை உங்கள் வீட்டு வாசலில் இதைச் செய்தால் உங்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் கோடிக்கணக்கான ரூபாய்களுடன் அடியெடுத்து வைப்பார். அது மட்டுமல்லாமல் லட்சுமி தேவியின் அருள் உங்கள் மீது இருக்கும். உங்கள் வீடு மற்றும் உங்கள் குடும்பத்தின் மீது இருந்து உங்களுக்கு இருக்கும் பல வகையான பிரச்சனைகள், தரித்திர துயரங்கள் அனைத்தும் நீங்க இந்த பரிகாரம் உதவும். நாம் வாசலில் தெளிக்கும் இந்த நீரால் கெட்டது அனைத்தும் நீங்கி நல்ல சக்திகள் வீட்டிற்குள் நுழைய வாய்ப்பு கிடைக்கும். நம் வீட்டில் நமக்கு தெரியாமலேயே பல வகையான எதிர்மறை சக்திகள் சுற்றித் திரிகின்றன. நல்லது ஆகட்டும், கெட்டது ஆகட்டும், நம் வீட்டு வாசலில் இருந்து மட்டுமே வீட்டிற்குள் நுழைய வேண்டும். நம் உடலில் நம் இதயம் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நம் வீட்டிற்கு வாசல் அவ்வளவு முக்கியம். வாசலுக்கு அதிக சக்தி உண்டு. அதேபோல் லட்சுமி தேவி நுழைய வேண்டும் என்றாலும் ஜேஷ்டா தேவி நுழைய வேண்டும் என்றாலும் வாசல் வழியாகவே வீட்டிற்குள் நுழைய வேண்டும். எனவே நம் வீட்டில் உள்ள கெட்ட எதிர்மறை சக்திகளை ஜேஷ்டா தேவியை வெளியேற்றி லட்சுமி தேவி நம் வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக சில விதிகளை பின்பற்ற வேண்டும்.
ஞாயிற்றுக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாள். பலர் பூஜை செய்வார்கள். ஏனென்றால் நமது உழைப்புக்கும் வருமானத்திற்கும் துணையாக அந்த லட்சுமி தேவியின் அருள் இருக்கும்போதுதான் வாழ்க்கையில் நமக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அத்தகைய வாய்ப்புக்காக ஞாயிற்றுக்கிழமை லட்சுமி தேவியை வழிபட வேண்டும். எனவே நீங்கள் இன்று வாசலில் இதைச் செய்தால் போதும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் வாழ்க்கையில் நீங்கள் நன்றாக வளரவும், நிறைய பணம் சம்பாதிக்கவும், எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரவும் இது மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். இந்த பரிகாரத்திற்கு எந்த செலவும் இல்லை. நம் வீட்டில் கிடைக்கும் மிக எளிமையான பொருட்களை கொண்டு இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை முதலில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் ஒரு சிறிய கதையையும் கேட்போம். நண்பர்களே, முதலில் கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீமாத்ரே நமஹா என்று கமெண்ட் செய்யுங்கள். அதேபோல் வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கீர்த்தி சர்மா என்ற மன்னன் பூரி ராஜ்யத்தை ஆட்சி செய்து வந்தான். அவனது மனைவியின் பெயர் அவந்திகா. கீர்த்தி சர்மா தனது ராஜ்யத்தின் மக்களை தனது சொந்த குழந்தைகளாக கருதினான். ஒரு நாள் கீர்த்தி சர்மா வேட்டைக்கு காட்டுக்குச் சென்றான். அவனுக்கு காட்டில் ஒரு துறவி தென்பட்டார். கீர்த்தி சர்மா அந்த துறவியிடம் சென்று, மகாத்மா, உங்கள் தேஜஸை பார்த்தால் நீங்கள் ஒரு சாதாரண மனிதராக தெரியவில்லை. எல்லாம் தெரிந்த ஞானியைப் போல் தெரிகிறீர்கள். ஆகவே எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. அதை நீங்கள் தீர்க்க முடியுமா என்று கேட்டார். அப்போது அந்த துறவி கூறினார், என்னால் முடிந்தால் உங்கள் சந்தேகத்தை நிச்சயமாக தீர்க்க முடியும் என்றார். மகாத்மா,
என் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள். அவளுக்கு பெண் குழந்தை பிறக்குமா அல்லது ஆண் குழந்தை பிறக்குமா எனக்குச் சொல்லுங்கள் என்றார். அப்போது அந்த துறவி, பார் மகனே, உன் மனைவிக்கு ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது பெண் குழந்தை பிறக்குமா என்று என்னால் உறுதியாகச் சொல்ல முடியாது. ஆனால் உனக்கு பெண் குழந்தை பிறந்தால் மட்டும் உன் ராஜ்யம் அழிந்துவிடும் என்று கூறினார். அந்த துறவியின் வார்த்தைகளைக் கேட்ட கீர்த்தி சர்மா மிகவும் வருத்தமடைந்து அங்கிருந்து திரும்பிச் சென்றார். கீர்த்தி சர்மா அந்த துறவி சொன்ன வார்த்தைகளைப் பற்றி யோசித்து இரவு தூங்கவில்லை. கீர்த்தி சர்மாவுக்கு பெண் குழந்தை பிறந்தால் தன் ராஜ்யம் அழிந்துவிடும் என்பதால் தனக்கு பெண் குழந்தை பிறந்தவுடன் அவளை கொன்றுவிட முடிவு செய்தார். தன் முடிவைப் பற்றி அடுத்த நாள் மகாராணியிடம் இப்படிச் சொன்னார். ஒரு துறவி என்னிடம் இப்படிச் சொன்னார். நமக்கு ஒரு மகள் பிறந்தால் அந்த குழந்தை நம் ராஜ்யத்தை அழித்துவிடும். அதனால் நமக்கு ஒரு மகள் பிறந்தால் அவளை கொல்ல விரும்புகிறேன். இது நம் ராஜ்யத்தின் நலனுக்காக நான் எடுத்த முடிவு என்று அவர் கூறினார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட மகாராணி ஒரு கணம் அதிர்ச்சியடைந்தார். ஆனால் மகாராஜாவுக்கு எதிராக பேச முடியாமல் அமைதியாக இருந்தார். அப்போதிருந்து மகாராணி தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று பல விரதங்களையும் பூஜைகளையும் செய்து காலத்தை கழித்தார். சில மாதங்களுக்குப் பிறகு மகாராணி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த ஆண் குழந்தையை பார்த்து ராஜாவும் ராணியும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். இப்படி சில வருடங்கள் கழிந்த பிறகு மகாராணி மீண்டும் கர்ப்பமானார். அப்போது மீண்டும் மகாராணியிடம் மகாராஜா இப்படிச் சொன்னார். மகாராணி, இந்த முறை உனக்கு ஒரு மகள் பிறந்தால் நம் ராஜ்யத்தின் நலனுக்காக அந்த குழந்தையை கொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் நம் ராஜ்யத்தில் ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக நான் வேறு ராஜ்யத்திற்கு நிதி உதவிக்காகச் செல்கிறேன். நான் வர சில நாட்களாகும். இதற்கிடையில் நீ உன் வயிற்றில் இருக்கும் குழந்தையை பெற்றெடுப்பாய். ஆனால் தவறுதலாக உனக்கு ஒரு மகள் பிறந்தால் நம் ராஜ்யத்தின் நலனுக்காக நீ அந்த குழந்தையை கொல்ல வேண்டும். இல்லையெனில் நம் ராஜ்யம் அழிந்துவிடும். அதனால்தான் நீ அந்த குழந்தையை கொல்ல வேண்டும். இது என் கட்டளை என்று கீர்த்தி சர்மா கூறி தனது உதவிக்காக வேறு ஒரு ராஜ்யத்திற்குச் சென்றார். அந்த ராணி மீண்டும் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று பல விரதங்களையும் பூஜைகளையும் செய்தாள். ஆனால் இந்த முறை மகாராணிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை பார்த்து ராணி மிகவும் வருத்தப்பட்டாள். ஏனென்றால் ராணிக்கு ராஜா நினைவுக்கு வந்தார். அந்த ராணி வருத்தப்படுவதை பார்த்து ஒரு பணிப்பெண், என்ன ஆயிற்று மகாராணி, நீங்கள் ஏன் வருத்தப்படுகிறீர்கள் என்று கேட்டாள். அப்போது மகாராணி, அம்மா, எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை மூலமாக நம் ராஜ்யம் அழிந்துவிடும் என்று ஒரு துறவி கூறினார். அதனால் மகாராஜா எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை கொன்றுவிடுமாறு உத்தரவிட்டார். அந்த ராஜாவின் நினைவு வந்து நான் இப்போது வருத்தப்படுகிறேன். எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ஏனென்றால் என் குழந்தையை கொல்ல எனக்கு விருப்பமில்லை. நான் எப்படியாவது குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று கூறினாள். அப்போது அந்த பணிப்பெண், என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது, சொல்லட்டுமா என்று கேட்டாள். அப்போது மகாராணி, தயங்காமல் சொல் பணிப்பெண்ணே என்றாள். மகாராணி, உங்கள் குழந்தையை நீங்கள் கொல்லாமல் காப்பாற்ற வேண்டுமானால் இந்த குழந்தையை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் இந்த குழந்தையை அழைத்துச் சென்று வளர்க்கிறேன். இந்த குழந்தை யார் என்று கேட்டால் என் அக்காள் மகள் என்று சொல்வேன். அதேபோல் இந்த குழந்தையைப் பற்றி உங்களை ராஜா கேட்டால், ராஜ்தோ குழந்தையை கொன்றுவிட்டதாக பொய் சொல்லுங்கள். இந்த பொய்யின் காரணமாக உங்கள் குழந்தை என்னிடம் பத்திரமாக வளரும் என்று சொன்னாள். அந்த வார்த்தைகளைக் கேட்ட மகாராணி வேறு வழியின்றி அந்த பணிப்பெண் சொன்னதற்கு ஒப்புக்கொண்டாள். அந்த பணிப்பெண் குழந்தையை அழைத்துச் சென்று தன் வீட்டில் வளர்க்க ஆரம்பித்தாள். சில நாட்களுக்குப் பிறகு மகாராஜா திரும்பி வந்து மகாராணியை சந்தித்து, மகாராணி, இந்த முறை நமக்கு மகன் பிறந்தானா அல்லது மகள் பிறந்தாள் என்று கேட்பார். அப்போது மகாராணி, மகாராஜா, இந்த முறை நமக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. உங்கள் கட்டளைப்படி நமது ராஜ்யத்தின் நலனுக்காக நான் பெண் குழந்தையை கொன்றுவிடுவேன் என்று கூறினார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட மகாராஜா சற்று பயந்தாலும் ராஜ்யத்தின் நலனே முக்கியம் என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தார். அவளும் அந்த பணிப்பெண்ணும் வீட்டிலேயே வளர்ந்தனர். இந்த முறை ராஜா ராஜ்யத்தில் சுற்றித் திரிந்தபோது அந்த பணிப்பெண்ணின் வீட்டிற்கு வெளியே ஒரு இளம் பெண்ணை பார்த்தார். ராஜா, அந்த இளம் பெண் வேறு யாருமல்ல, அந்த பணிப்பெண் வளர்த்து வந்த மகாராஜாவின் மகள். ஆனால் அந்த இளம் பெண் தன் மகள் என்பது ராஜாவுக்குத் தெரியாது. அந்த காரணத்தால் அந்த பெண் யார் என்று தெரியாமல் அவளது அழகில் மயங்கிய அரசன், அவளது அழகை பார்த்ததிலிருந்து அரசனின் மனம் முழுவதும் அந்த பெண்ணைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தது. மறுநாள் அந்த அரசன் தனது மந்திரியிடம், மகா மந்திரி, நான் பார்த்த அந்த பெண் மீது எனக்கு மிகுந்த காதல் ஏற்பட்டுள்ளது. நான் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். எனவே நீங்கள் அவளிடம் சென்று இந்த விஷயத்தைச் சொல்லுங்கள் என்று கூறி மந்திரியை அந்த தாசியின் வீட்டிற்கு அனுப்புகிறான். அந்த மகாமந்திரி தாசியின் வீட்டிற்குச் சென்று அரசன் சொன்ன விஷயத்தைப் பற்றி பேசுகிறார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட வேலைக்காரி ஒரு கணம் அதிர்ச்சி அடைகிறாள். ஏனென்றால் அந்த பெண் அந்த அரசனின் மகள். அந்த விஷயம் தெரியாமல் அரசன் தனது மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறான் என்பது ஒரு பெரிய தவறு. எனவே அந்த மகா மந்திரியிடம் அந்த தாசி, இந்த திருமணம் எனக்கு விருப்பமில்லை என்று கூறி மந்திரியை அங்கிருந்து அனுப்பிவிடுகிறாள். மந்திரி திரும்பி அந்த அரசனிடம் சென்று, மகாராஜா, அந்த அழகான பெண்ணுக்கு அவளது அத்தைதான் எல்லாம். அவளது அத்தைக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க விருப்பமில்லையாம் என்று சொன்னான். மந்திரியின் வார்த்தைகளைக் கேட்ட மகாராஜா மிகவும் கோபமடைந்து, அந்த தாசியை தண்டித்தாவது வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். அந்த மகாமந்திரி வீரர்களுடன் அந்த தாசியின் வீட்டிற்குச் சென்று அவளது கழுத்தை பிடித்து பலவந்தமாக ராஜ அரண்மனைக்கு அழைத்து வந்தனர். அதனால் பயந்து போன அந்த தாசி, மகாராஜா, இந்த பெண் வேறு யாரும் இல்லை, உங்கள் சொந்த மகள். இந்த குழந்தையை மகாராணி கொல்ல விரும்பாததால் என்னிடம் கொடுத்து வளர்க்கச் சொன்னாள் என்று உண்மையை வெளிப்படுத்தினாள். அந்த வார்த்தைகளைக் கேட்ட மகாராஜா ஒரு கணம் அதிர்ச்சியடைந்தார். என் மகளையே திருமணம் செய்யப் போனேன், நான் ஒரு பெரும் பாவம் செய்யப் போனேன் என்று வருந்தினார். ஆனால் தன் மகள் உயிருடன் இருக்கிறாள் என்று தெரிந்து மிகவும் மகிழ்ந்தார். ஏனென்றால் தனக்கு ஒரு மகள் பிறந்தால் அந்த மகளால் தன் ராஜ்யம் அழிந்துவிடும் என்று ஒரு துறவி கூறியிருந்தார். ஆகவே என் மகள் வாழக்கூடாது, என் மனைவி செய்த தவறை என் மகன் சரி செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆகவே மகனே, நீ உன் சகோதரியை காட்டிற்கு அழைத்துச் சென்று அங்கே அவளைக் கொல். உன் சகோதரியை கொன்றதற்கு அடையாளமாக அவளது இரண்டு கண்களையும் எடுத்து வந்து எனக்குக் காட்டு என்று அந்த இளவரசன் கட்டளையிடுகிறான். தன் தந்தையின் கட்டளைப்படி தன் சகோதரியை காட்டுக்கு அழைத்துச் சென்று கொல்லவிருந்த நேரத்தில் தன் சகோதரியை பார்த்ததும் அவளை கொல்ல மனம் வரவில்லை. அதனால் தன் சகோதரியை கொல்லாமல் அவளை காட்டில் விட்டுவிட்டு மீண்டும் ராஜ்யத்திற்கு திரும்பப் புறப்படுகிறான். அப்போது அந்த இளவரசன் தன் தந்தை தன் சகோதரியின் கண்களை காட்டச் சொன்னால் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அதே நேரத்தில் அவனது கண்களுக்கு முன்னால் ஒரு மான் தோன்றியது. இப்போது அந்த இளவரசனுக்கு ஒரு யோசனை வந்தது. அதாவது அந்த மானைக் கொன்று அதன் இரண்டு கண்களையும் எடுத்துச் சென்று தன் தந்தையிடம் தன் சகோதரியின் கண்கள் என்று பொய் சொல்லி காட்டுவதாக நினைத்து அந்த மானை வேட்டையாடி அதன் இரண்டு கண்களையும் எடுத்துக்கொண்டு தந்தையிடம் சென்று அந்த மானின் கண்களைக் காட்டி தன் சகோதரியை கொன்றுவிட்டதாக இளவரசன் பொய் சொன்னான். இங்கே இப்படி இருக்க, அங்கே காட்டில் சாப்பிட உணவு, உடுத்த உடையில்லாமல் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாள் அந்த மகாராஜாவின் மகள். இப்படி அவள் காட்டில் அலைந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒருமுறை கிரீஜாபுரம் என்ற ராஜ்யத்தை சேர்ந்த வீரேந்திரா என்ற இளவரசன் காட்டின் வழியாகச் சென்று கொண்டிருந்தான். அந்த இளவரசன் காட்டில் அலைந்து கொண்டிருந்த அந்த யுவதியை பார்த்தான். அந்த யுவதியின் அழகில் ஒரு நொடியில் அவளுடன் காதலில் விழுந்தான்.
அந்த இளவரசன் யார்? அந்த யுவதியிடம் சென்று, ஓ கன்னியே, நீ ஏன் காட்டில் இருக்கிறாய்? நீங்கள் யார்? எங்கிருந்து வந்தீர்கள் என்பது எனக்கு தேவையில்லை. உன்னை பார்த்த கணமே உன் மீது காதல் கொண்டேன். அதனால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். உனக்கு சம்மதமென்றால் என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்கிறான். காட்டில் பல சிரமங்களை அனுபவித்த அந்த இளவரசிக்கு அந்த இளவரசனை மறுக்க வேறு வழியில்லை. மேலும் ராஜாவும் மிகவும் அழகாக இருந்தார். அதனால் அந்த இளவரசி அந்த ராஜாவை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்கிறாள். இன்னும் இளவரசன் அந்த இளவரசியை தன் ராஜ்யத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு ஆடம்பரமாக திருமணம் செய்து கொள்கிறான். இப்படி இவர்களுக்கு சில மாதங்களுக்கு ஒரு மகனும் பிறக்கிறான். இப்படி பதினான்கு வருடங்கள் கடந்த பிறகு அந்த இளவரசன் அந்த இளவரசியிடம், மகாராணி, இப்படி கேட்கிறேன் என்று தவறாக நினைக்காதே. உன் பெற்றோர் யார்? நீ ஏன் தனியாக காட்டில் இருந்தாய்? உன் கடந்த காலம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். உனக்கு விருப்பமென்றால் சொல், இல்லையென்றால் விட்டுவிடு என்றான். அப்போது தன் கணவன் நல்லவன் என்று அவளுக்குத் தெரியும் என்பதால் அவள் தன் கடந்த காலத்தைப் பற்றி அந்த அரசனிடம் அனைத்தையும் கூறுகிறாள். அப்போது அந்த இளவரசன் அவளுடைய கடந்த காலத்தைப் பற்றி அறிந்து மிகவும் வருத்தப்படுகிறான். அந்த இளவரசியிடம், மகாராணி, இப்போது நீ உன் குடும்பத்துடன் சேர விரும்புகிறாயா என்று கேட்கிறான். ஏனென்றால் நான் உன்னை உன் குடும்பத்துடன் சேர்ப்பேன் என்று கூறுகிறான். அந்த வார்த்தைகளைக் கேட்ட இளவரசி, மகாராஜா, எனக்கு என் குடும்ப உறுப்பினர்கள் என்றால் மிகவும் பிரியம். ஆனால் அவர்களுடன் இப்போது சேர எனக்கு விருப்பமில்லை என்று கூறினாள். மகாராணி, நீங்கள் நிச்சயமாக உங்கள் குடும்பத்துடன் சேர வேண்டும். இது என் விருப்பம் என்று அரசன் கூறினான். இளவரசி தன் கணவனின் முடிவை மதித்து தன் குடும்பத்துடன் சேர ஒப்புக்கொள்கிறாள். உடனே மகாராஜா மந்திரியிடம், நாம் இளவரசியின் தந்தையின் ராஜ்யத்திற்கு செல்லப் போகிறோம், தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு உத்தரவிடுகிறார். நகரத்தை விட்டு புறப்படும் நேரத்தில் இளவரசரின் நண்பரின் ராஜ்யத்திலிருந்து ஒரு செய்தி வந்தது. தனது நண்பன் ஆபத்தில் இருப்பதாகவும் தன்னை காப்பாற்றும்படியும் உடனடியாக வரவேண்டும் என்றும் அந்த மன்னனுக்குச் செய்தி வந்தது. உடனே அந்த இளவரசன் தனது நண்பன் ஆபத்தில் இருப்பதாகவும் அவனை காப்பாற்ற புறப்பட வேண்டும் என்றும் முடிவு செய்கிறான். விஜயேந்திரன் தனது மந்திரியிடம் சென்று, நீங்கள் இப்போது உங்கள் தந்தையின் ராஜ்யத்திற்குச் செல்லுங்கள், நான் உங்களை மறுநாள் வழியில் சந்திப்பேன் என்று கூறி மகா மந்திரியையும் தனது படையையும் விவரமாகத் துணையாக அனுப்பி வைக்கிறார். மகாராணி தனது தந்தையின் ராஜ்யத்திற்குச் சென்று கொண்டிருந்த போது இருட்டிவிட்டது. அதனால் மகாமந்திரி படையுடன் ஓரிடத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். அனைத்து வீரர்களும் அங்கேயே கூடாரங்களை அமைத்தனர். அப்போது மகாராணியின் கூடாரத்திற்கு பக்கத்திலேயே மகாமந்திரி கூடாரம் அமைத்துக் கொள்கிறார். அதை பார்த்த மகாராணி, மகாமந்திரி, நீங்கள் நாகுடனுக்கு சற்று தூரத்திலேயே கூடாரங்களை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட மகாமந்திரி, மகாராணி, உங்கள் நலனை பாதுகாக்கும் பொறுப்பை மகாராஜா எனக்கு அளித்துள்ளார். ஆகவே நான் உங்களை எப்போதும் கவனித்து உங்களை கவனமாக பாதுகாப்பது எனது கடமை. அதனால் நான் உங்கள் கூடாரத்திற்கு அருகிலேயே எனது கூடாரங்களை அமைத்துக் கொண்டேன் என்று அவர் கூறுகிறார். அதற்கு மகாராணி எதுவும் சொல்லாமல் தனது கூடாரத்திற்குள் சென்று விடுகிறார். பகல் முழுவதும் பயணம் செய்த அனைத்து வீரர்களும் களைப்படைந்து நள்ளிரவில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். இதுவே சரியான நேரம் என்று மகாமந்திரி நினைத்தார். சேனாதிபதி இருவரும் தூக்கத்திலிருந்து எழுந்து மகாராணியின் கூடாரத்திற்குள் சென்று அவளை பலவந்தப்படுத்த முயன்றனர். மகாராணி எவ்வளவு வேண்டாம் என்று சொல்லியும் கேட்காமல் அவர்கள் அவளது அழகில் மயங்கி அவளை பலவந்தப்படுத்த முயன்றனர். அந்த நேரத்தில் இளவரசியுடன் பதினான்கு வயதுடைய அவளது மகனும் இருந்தான். அந்த சிறுவன் அந்த மகா மந்திரியை எதிர்கொள்ளச் சென்றான். ஆனால் சேனாதிபதி அந்த பதினான்கு வயது சிறுவனை தனது வாளால் தலையை வெட்டி கொன்றான். அதனால் பயந்து போன மகாராணி வேறு வழியின்றி மந்திரிக்கு அடிபணிந்தது போல் நடித்து அவன் பேச்சில் மயங்கி கூடாரத்தின் பின்புறம் வழியாக காட்டுக்குள் ஓடிவிட்டாள். ஆனால் அடர்ந்த காட்டில் மிருகங்கள் நடமாடியதால் ராணி பயந்து போனாள். அதேபோல் தனது மகனின் மரணத்தை நினைத்து மிகவும் வருந்தினாள். இனி வேறு வழியில்லை என்று இளவரசி அங்கு ஓடிக்கொண்டிருந்த ஆற்றில் குதித்தாள். அந்த ஆற்று நீர் வேகமாக ஓடியதால் அவள் அந்த நீரில் அடித்துச் செல்லப்பட்டு ஒரு கரையை அடைந்தாள். மறுநாள் காலை அந்த இளவரசி ஒருவருக்கு கிடைத்தார். அந்த ரிஷி அந்த இளவரசிக்கு சரியான சிகிச்சை அளித்து அவளை குணப்படுத்தினார். அந்த இளவரசி மிகவும் கஷ்டத்தில் இருப்பதை கவனித்த ரிஷி அவளை தனது ஆசிரமத்திலேயே தங்கும்படி கூறினார். அந்த இளவரசி முதலில் யோசித்தாள். ஆனால் ஆசிரமம் இருக்கும் ராஜ்யம் தன் தந்தைக்கு சொந்தமானது என்று தெரிந்து கொண்டாள். அந்த ராஜ்யத்திற்கு எப்படியும் தன் தந்தைதான் ராஜா என்பதால் தைரியமாக ஒப்புக்கொண்டாள். ஆசிரமத்தில் தங்குவதற்கு இங்கு இப்படி இருக்கையில் தினமும் மகாராஜா தேவேந்திரன் தனது படைப்பிரிவை சந்தித்து ராணியின் நலனைப் பற்றி விசாரித்தார். அப்போது அந்த மந்திரி மற்றும் சேனாதிபதி இருவரும் சேர்ந்து, மகாராஜா, உங்கள் மனைவி உங்களிடம் அனைத்து பொய்களையும் சொன்னாள். அவள் எந்த ராஜாவின் மகளும் அல்ல. அவள் ஒரு மந்திரவாதியின் மகள். அவள் உங்களை ஏமாற்றுவதற்காக உங்களை திருமணம் செய்து கொண்டாள். இந்த காட்டில் உங்களையும் ஏமாற்றி நள்ளிரவில் உங்கள் பதினான்கு வயது மகனை கொன்றுவிட்டு அவள் தப்பி ஓடிவிட்டாள் என்று கூறினார்கள். அவர்களின் வார்த்தைகளைக் கேட்ட மகாராஜா சந்தேகத்தில் ஆழ்ந்தார். ஆனால் தன் மகனின் மரணத்தைக் கண்டு கோபமடைந்தார். சரி, எப்படியும் இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம் என்பதால் நாம் அந்த கீர்த்தி ஷர்மா ராஜ் நிச்சயமாக சந்திப்போம் நமக்கு இருக்கும் சந்தேகங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி தனது படையுடன் இளவரசன் புறப்படுகிறான். இப்படி இருக்கையில் அங்கு ஆசிரமத்தில் இருந்த இளவரசி தன்னை காப்பாற்றிய ரிஷியிடம் இப்படி சொல்கிறாள், மகாத்மா, நீங்கள் தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள். அது என்னவென்றால், இந்த ராஜ்யத்தின் ராஜாவான கீர்த்தி சர்மாவை நான் சந்திக்க விரும்புகிறேன். தயவு செய்து என்னை அனுப்புங்கள் என்று கேட்கிறாள். அந்த ரிஷி அந்த இளவரசி கேட்டதற்கு சரி சரி என்று சொல்லி மறுநாள் அந்த இளவரசியை மகாராஜா கீர்த்தி சர்மாவிடம் சேர்த்தார். அந்த இளவரசி மாறுவேடத்தில் இளவரசனை சந்தித்து, மகாராஜா, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். அந்த கதையை நீங்கள் இதுவரை கேட்டதில்லை. அந்த கதை மிகவும் சிறந்த கதை என்று சொன்னாள். மகாராஜா கீர்த்தி சர்மாவுக்கு கதைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அப்போது கீர்த்தி சர்மா, அப்படியானால் நீ நாளை வந்து கதை சொல் என்று சொல்லி அவளை அனுப்பிவிட்டார். இளவரசி சென்ற சிறிது நேரத்திலேயே அவளது கணவர் மகாராஜா தேவேந்திரன் மகாராஜா கீர்த்தி சர்மாவிடம் வந்தார். அப்போது கீர்த்தி சர்மா தேவேந்திரனை பார்த்து, மகாராஜா, நீங்கள் நீண்ட நேரம் பயணம் செய்து வந்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். அதனால் இன்று நீங்கள் ஓய்வெடுங்கள், நாம் நாளை பேசலாம் என்றார். தேவேந்திரனும் அப்படியே என்று சொல்லி இரவு ஓய்வெடுத்து மறுநாள் கீர்த்தி சர்மாவை சந்திக்க ராஜசபைக்குச் சென்றார். அதே நேரத்தில் மகாராணி மாறுவேடத்தில் அரஸ்டை அழைத்துக் கொண்டு கதை சொல்ல ராஜசபைக்கு வந்தாள். அப்போது கீர்த்தி சர்மாவிடம், மகாராஜா, நான் கதை சொல்ல ஆரம்பித்த பிறகு இங்குள்ள யாரும் வெளியே செல்லக்கூடாது அல்லவா? முடிந்த பிறகுதான் வெளியே செல்ல வேண்டும் என்று உறுதிமொழி வாங்கிக் கொண்டாள். அங்கு வந்த வீரேந்திரனும் தன் படையுடன் சேர்ந்து ஆரம்பித்தான். அந்த மாறுவேடத்தில் இருந்த இளவரசி கதை சொல்ல ஆரம்பித்தாள். இந்த கதை யாருடையதும் இல்லை, தன் வாழ்க்கையையே கதையாகச் சொல்ல ஆரம்பித்தாள். கதையை இப்படி சொல்ல ஆரம்பித்தது. ஒரு ராஜா தன் ராஜ்யத்தின் நலனுக்காக தன் மகளைக் கொல்லும்படி தன் மனைவியிடம் கட்டளையிட்டான். அந்த ராஜாவின் மனைவி தன் குழந்தையை கொல்ல விரும்பாமல் ஒரு பணிப்பெண்ணிடம் கொடுத்து வளர்க்கச் சொன்னாள். அந்த பணிப்பெண்ணின் வீட்டில் வளர்ந்து பெரியவளான அந்த பெண்ணை பார்த்து அவள் யார் என்று தெரியாமல் அவளுடைய தந்தை அவளை மோகித்தான். அதன் பிறகு அந்த ராஜா அந்த பணிப்பெண்ணால் தான் செய்த தவறு என்ன என்பதை தெரிந்து கொண்டான். அதன் பிறகு தன் மகளைத்தானே தன் மகனை கொன்று கதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது கீர்த்தி சர்மாவுக்கு சந்தேகம் வந்தது. இது என் வாழ்க்கை கதை போல இருக்கிறதே என்று யோசித்தான். ஆனால் அவள் கதை சொல்வதை நிறுத்தவில்லை. அதன் பிறகு அந்த சகோதரன் தன் தங்கையை கொல்ல விரும்பாமல் காட்டில் விட்டுவிட்டு வந்து தன் தந்தையை கொன்றுவிட்டதாக பொய் சொன்னான். அப்படி அந்த பெண் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் போது அவளை ஒரு இளவரசன் பார்த்து திருமணம் செய்து கொண்டான் என்று சொன்னவுடன் அங்கே இருந்த வீரேந்திரன், என்ன, இது என் வாழ்க்கை கதை போல இருக்கிறதே என்று யோசித்தான். ஆனால் அவள் கதையைத் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தாள். அந்த இளவரசன் அவளை மணந்த பிறகு ஒரு நாள் அவனது கடந்த காலத்தை அறிந்து கொள்கிறான். இளவரசன் ஒரு நாள் தன் மனைவியை தன் குடும்பத்துடன் சந்திக்க அழைத்துச் செல்ல விரும்புகிறான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த ராஜா தன் மனைவியை தன் மந்திரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு தன் நண்பனின் ராஜ்யத்திற்குச் சென்றான். ஆனால் அந்த மந்திரி மற்றும் தளபதி தங்கள் நம்பிக்கையையும் பொறுப்புகளையும் புறக்கணித்து அந்த இளவரசியை அனுபவிக்க விரும்பினர். ஆனந்த கோலத்தில் தன் மகனை கொன்றுவிட்டதாக அவள் சொன்னாள். அந்த வார்த்தைகளைக் கேட்ட தளபதியும் மந்திரியும் அங்கிருந்து செல்ல முயன்றனர். அதனால் விஷயம் அனைத்தும் புரிந்துவிட்டது வீரேந்திரனுக்கு. அத்தையிடமிருந்து தப்பிச் செல்ல முயன்ற தளபதியையும் மந்திரியையும் பார்த்து, வீரர்களே, இவர்களை கைது செய்யுங்கள் என்று உத்தரவிட்டான். ஆனால் அவள் கதையை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவள் உயிர் பிழைத்து அங்கிருந்து தப்பித்து ஒரு ஆற்றில் குதித்து இறக்க விரும்பினாள். ஆனால் ஒரு ரிஷி அவளை காப்பாற்றி அவளை கைது செய்தார். அந்த இளவரசி அந்த ராஜ்யத்தின் மன்னரான கீர்த்தி சர்மாவை சந்திக்க வைத்தார். அந்த மன்னனிடம் மாறு வேடத்தில் கதை சொல்லும்போது முழு கதையையும் சொல்லி முடித்து தான் மாறிய விஷயத்தை நீக்கிவிட்டு தனது உண்மையான உருவத்திற்கு வந்தாள். அவளது உண்மையான உருவத்தை பார்த்த அவளது தந்தை, அவளது கணவன் அவளுக்கு நடந்த அநீதிக்கு மிகவும் வருந்தினான். அந்த தந்தை, அவளது கணவன் இருவரும் அவளை மன்னிக்கும்படி மிகவும் கெஞ்சினார்கள். அதன் பிறகு அந்த தளபதிக்கும் மந்திரிக்கும் மரண தண்டனை விதித்தார் வீரேந்திரன். அதன் பிறகு அந்த மகாராணி தனது தந்தையிடம் சென்று, தந்தையே, நீங்கள் ஒரு சாமியாரின் வார்த்தைகளை நம்பி ஒரு குழந்தையை கொல்ல நினைத்தீர்கள். ஆனால் உண்மையான ஞானி ஒருபோதும் ஒருவரை பலியிடுவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்ல மாட்டார். அப்படிச் சொன்னால் அவர் ஞானி இல்லை என்று அர்த்தம். அந்த சாமியார் சொன்ன வார்த்தைகளை நம்பி சொந்த மகளையே கொல்ல தயங்கவில்லை. நீங்கள் அதிலும் ஒரு பெண் குழந்தையை கொல்ல நினைத்து நீங்கள் செய்யக்கூடாத பாவம் செய்தீர்கள் என்று சொன்னாள். அந்த வார்த்தைகளைக் கேட்ட இளவரசன் மிகவும் வருந்தினான். அந்த இளவரசி தன் கணவனிடம் சென்று, மகாராஜா, உங்கள் மந்திரி மற்றும் தளபதி உங்களுடன் நெருக்கமாக இருந்ததால் அவர்களை நம்பி என்னை அவர்களுடன் அனுப்பினீர்கள். அவர்கள் உங்கள் நம்பிக்கையை துஷ்பிரயோகம் செய்து பெரும் பாவம் செய்தார்கள். மகாராஜா, புலன்களை வென்றவன் எந்த நேரத்திலும் எந்த பாவத்தையும் செய்யத் தயங்க மாட்டான். அதில் ஒரு அழகான இளம் பெண்ணின் விஷயத்தில் ஒருபோதும் தயங்க மாட்டான். மகாராஜா, புலன்களை வெல்லாதவர்கள் எவ்வளவு பெரிய பாவத்தையும் செய்யத் தயங்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் உறவுகளையும் பொருட்படுத்த மாட்டார்கள். அவர்களுக்கு உறவுகள் முக்கியமல்ல, புலன் இன்பமே முக்கியம் என்று நினைப்பார்கள். எனவே மகாராஜா, நெருக்கமாக இருந்ததால் மட்டும் யாரையும் நம்பக்கூடாது.
அப்படிப்பட்டவர்களை நம்பி நம் வீட்டில் உள்ள பெண்களை அவர்களுடன் எங்கும் அனுப்பக்கூடாது என்று அந்த ராஜாவுக்கு தன் தவறை உணர்த்துகிறாள். இதன் மூலம் ராஜா தன் தவறை உணர்ந்து பதிலாக அந்த மகாராணி தன் குடும்பத்துடன் சேர்கிறாள். அந்த இளவரசியின் தந்தையும் தன் தவறை உணர்ந்து தன் மருமகனுக்கு நிறைய செல்வத்தை பரிசாகக் கொடுத்து அனுப்புகிறார். நாளை ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து உங்கள் வீட்டு வாசலையும் சுத்தமாக கழுவி அழகாக கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் தூவி பூக்களால் அழகாக அலங்கரித்து வைத்தால் லட்சுமி தேவி நேரடியாக உங்கள் வீட்டிற்கு வருவார். ஞாயிற்றுக்கிழமை அன்று யார் தங்கள் வீட்டை மங்களகரமாக வைத்திருக்கிறார்களோ அவர்களின் வீட்டிற்கு லட்சுமி தேவி நிச்சயமாக வருவார் என்று புராணங்களில் உள்ளது. எனவே இதைச் செய்யுங்கள். அதேபோல் நிலைப்படியிலும் சிறிது மஞ்சள் பூசி குங்குமப் பொட்டு வைக்கவும், நிலைப்படியில் கோலங்கள் வரையவும். அவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவி கோடிக்கணக்கான ரூபாய்களுடன் நம் வீட்டிற்குள் நுழைய வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் நீங்கள் வீட்டு வாசலில், அதாவது நிலைப்படியில் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒன்றுமில்லை. ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்து அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள், குங்குமம், சிறிது பச்சை கற்பூரம், அத்துடன் உங்களுக்கு கிடைத்தால் ஐம்பத்து ஐந்து துளிகள் பால், அத்துடன் அத்தர், அதாவது ரோஜாப்பூ வாசனை வரும் அத்தர் இருக்கும் அல்லவா, அப்படிப்பட்ட அத்தர் என்றால் பதினான்கு துளிகள் கலந்து விடுங்கள். ஒருவேளை அத்தர் அல்லது ரோஸ் வாட்டர் அல்லது ரோஜா பூக்கள் இருக்கும் அல்லவா, அந்த ரோஜா பூ இதழ்களை கூட நீங்கள் அந்த தண்ணீரில் கலந்து இவை அனைத்தையும் கலந்த தண்ணீரை அந்த வாசலுக்கு முன்னால் தெளித்து விடுங்கள். உங்களுக்கு ஒரு கம்முன இருநூற்று முப்பத்து நான்கு உள்ள அந்த வாசலின் தண்ணீரின் மீது தெளித்து விடுங்கள். கொஞ்சம் கதவுகளின் மீதும் கொஞ்சம் வீட்டிலும் அங்கங்கே மூலை முடுக்குகளிலும் அப்படி செய்யுங்கள். அவ்வாறு தெளிப்பதன் மூலம் உங்கள் வீடு முழுவதும் மிகவும் புனிதமான வீடாக மாறும். நினைவில் கொள்ளுங்கள், எச்சில் செய்யப்பட்ட தண்ணீரை மட்டும் எடுக்கக்கூடாது. தூய்மையான தண்ணீரை எடுக்க வேண்டும். மஞ்சள், குங்குமம் மிகவும் புனிதமானவை. கற்பூரம் தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அதாவது நம்மிடம் உள்ள குறைகளை நீக்க இது பயன்படுகிறது. அதேபோல் இதில் சேர்க்கப்படும் தினசரி நீர், அது நல்ல நறுமணத்துடன் நமக்கு நன்றாக கிடைப்பதற்கும் அன்னை நம் வீட்டிற்குள் அடியெடுத்து வைப்பதற்கும், அதாவது ஒரு நறுமணத்துடன் அந்த அன்னையை நம் வீட்டிற்கு அழைக்கவும் இந்த கற்பூரம். இல்லையெனில் அது தினசரி நீர் மிகவும் சக்தி வாய்ந்ததாக பயன்படுகின்றன. இவை அனைத்தும் கலந்த நீர் மிகவும் சக்தி வாய்ந்த நீராக மாற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட நீரை நம் வீட்டு வாசலில் தெளிப்பதன் மூலம் சிறிது நேரம் தெளித்துவிட்டு நீங்கள் அரை மணி நேரம் அப்படியே விட்டுவிடுங்கள். அவற்றை நீங்கள் மிதிக்கக்கூடாது. அப்படியே விட்டுவிட்டு கதவுகளை திறந்து வையுங்கள். அப்படி இருப்பதன் மூலம் அன்னை லட்சுமி தேவி நம் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க வாய்ப்பு கிடைக்கும். அந்த அன்னை அடியெடுத்து வைப்பது என்றால் அது சாதாரண அதிர்ஷ்டம் அல்ல. மிகுந்த அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே அந்த அன்னை நம் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க வாய்ப்பு கிடைக்கும். அதாவது அந்த அன்னையை நாம் அழைப்பதுதான். அன்னை எப்போதுமே வெறும் கைகளுடன் வரமாட்டார் அல்லவா? கோடிக்கணக்கான செல்வத்தை கொண்டு வருவார் என்பதுதான். அம்மா காலடி எடுத்து வைத்ததிலிருந்து நம் வீடு பொன்னாக மாறுகிறது. பொன்னாகும். நமக்கு நல்ல அதிர்ஷ்டம், மன அமைதி, வருமானம் இரட்டிப்பாவது, வீட்டில் நல்ல சாதகமான சூழல் உருவாவது, கண் திருஷ்டிகள் இருந்தால் அவை நீங்குவது, இவை அனைத்தும் நீங்கி நம் வாழ்வில் தொட்டதெல்லாம் பொன்னாக மாற வாய்ப்பு உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் என்பதால் அனைவரும் பரிகாரம் செய்து செல்வ செழிப்பை பெற்று ஆனந்தமாக வாழுங்கள்.